என்னை வந்து சென்றடைய வேண்டிய பக்தர்கள் எல்லாம் பக்தி YOHAM, கர்மயோகம், ஞான YOHAM மூலமாக என்னை அடையலாம் என்று பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாருன்னு இருக்கேன். இது பற்றி என்ன கருத்து ஐயா?
பகவான் கிருஷ்ணர் கர்மத்தினாலேயோ பக்தினாலேயோ இல்லை ஞானத்தினாலேயோ என்னை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை, கீதையில் இருக்கு.
கீதையில் இருக்கா?
ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
அதுவும் சொல்கிறாங்க. ஆ, அங்கே தான் நம்ம நிற்கணும். கீதையில் இருக்குதுன்னா நீங்கள் கீதையை படிச்சுட்டு சொல்கிறீங்களா?
இல்லை, நான் வாசிக்கலை ஐயா.
இல்லை. ம் கேட்குறவரும் தெரியாமல் தான் கேட்குறாரு, சொல்கிறவரும் தெரியாமல் தான் சொல்கிறாரு. இங்கே தான் பிரச்சனை. ஒரு இடத்துல போய் ஒருத்தர் கேட்குறாரு பேட்டியில், பிராம வந்து தலையில் பிறந்தவனை வந்து பிராமணனும் இடுப்புக்கு போயிட்டார் வைசிஸ் வைசிரன்னும் எதுவும் தெரில.
ஆ ஆமாம்.
ஆனால் வர்ணம் சொல்கிறாங்களேன்னு எனக்கு தெரிலங்க, வர்ணம்லாம் பேசுகிறாங்களே கேட்கல.
ஆ ஆ
அவரு தெரிஞ்ச மாதிரியே கேட்குறாரு. அவர் ஒன்று அவரும் தெரிஞ்ச மாதிரி அவரும் என்ன பண்ணுறாருன்னு பதில் சொல்கிறார். இங்கே பிரச்சனை என்னன்னா, குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடியவாரே அப்படின்ற மாதிரி ஒரு கதைக்கு போயிடுது. பகவத்கீதை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டால், மகாபாரதத்தில் ஒரு பகுதி வெட்டப்பட்டது அப்படின்னு அர்த்தம். பகவத்கீதைன்னா தனி புக்கு கிடையாது. அது பகவத்கீதையை யாரும் முதன் முதல்ல எழுதலை. ஒரு மகாபாரதத்திலேருந்து ஒரு சம்பவத்தை, போர்க்களத்தில் நடந்த ஒரு உரையாடலை ஒரு பதினெட்டு அத்தியாயத்தை மட்டும் தனியாக தூக்கி கட் பண்ணி இவர்கள் ஒன்று பண்ணி வச்சிருந்தா அதுக்கு பேர் என்ன?
பகவத்கீதை
பகவத்கீதை. நீங்கள் பகவத்கீதைன்றது ஒரு தனியாக எப்போ நூலாச்சுன்னா, ஒன்றுலேருந்து கட் ஒரு பெரிய சினிமா படத்துலேருந்து நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான காட்சிகளை மட்டும் வெட்டி நடுப்பக்கத்தில் காணும் மாதிரி நடுப்பக்கத்தை மட்டும் எதுன்னு வந்துட்டீங்க.
நடுப்பக்கத்தை காணோம்.
இந்த ஸ்கூலில் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நோட்டில் நடுவில் பக்கம் எடுக்கும். ஏன்னா அப்போ தான் இந்த பக்கம் இந்த பக்கம் பாதிக்குச்சுன்னா அந்த பக்கம் பாதி வந்துடுன்றதுனால நோட்டை எங்கே தையல் போடுறாங்கன்னு பார்த்து நடுவில் கேட்குற மாதிரி இதில் எது வேலிடான விஷயம்னு நினச்சி வேலிடான விஷயமா அதை மட்டும் எடுத்துக்கினாங்க. ஆனால் சில பேச்சாளர்கள் இப்போ விதுரனை பேச ஆரம்பிச்சுறாங்க. வெறும் கிருஷ்ணனை மட்டும் பேசலை, விதுரன் அப்படின்னு ஒருத்தனையும் பேச ஆரம்பிச்சுறாங்க. எப்படி வந்து ராமர் இவனுக்கு அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா தேர் ஓட்டினாரோ அதே மாதிரி கர்ணனுக்கும் ஒரு தேர் ஓட்டியிருந்தான். அவனும் கர்ணனுக்கு ஆலோசனை சொன்னான். அவனும் நாகஸ்திரத்தை ரெண்டாவது வாட்டி விடுன்னான். அவன் பேச்சை கேட்கல இவரு.
ம்
இவன் பேச்சை கேட்டான், இவன் இவன் பேச்சை கேட்கல. கேட்டவனுக்கு ஒருத்தன், கேட்காத ஒருத்தன். அவன் விதுரனும் கிருஷ்ணன் மாதிரி தான். கிருஷ்ணனோ அல்லது விதுரனோ இல்லை அர்ஜுனனோ இல்லது இந்த பக்கம் இருக்கிற கர்ணனோ எல்லாமே யாரோட கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாசனோட கதாபாத்திரம். உண்மையிலே வரலாறு நடந்து கூட இருக்கலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் அது பாத்திரமாக்கப்பட்டிருக்குது. நடந்த சம்பவத்தையான இருக்கலாம், கற்பனையாகவும் இருக்கலாம். ஸோ பகவத்கீதை என்பது முழுக்க முழுக்க வியாசனோட உயர்ந்த தத்துவத்தின் அடையாளம். ஒரு மனிதன் தன் சொல்ல வேண்டிய கருத்துக்களை ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி கதாபாத்திரம் மூலியமாக பேசுகிறான். திருடன் எப்படி இருப்பான், முள்ள மாதிரி எப்படி இருப்பான், பொம்பளை எப்படி இருப்பான், ஆம்பளை எப்படி இருப்பான், அந்த கேரக்டர் எப்படி, இந்த கேரக்டர் எப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே நான் இங்கே என்ன பண்ணக்கூடாதுன்னா, கிருஷ்ணா உபாசா சொல்லக்கூடாது.
வியாசா உபாசா தான் சொல்லணும், வியாசர் சொன்னதுன்னு தான் சொல்லணும். வியாசர் கிருஷ்ணன் என்கின்ற வடிவத்தின் மூலமாக அல்லது பொருள் மூலமாக அல்லது பாத்திரத்தின் மூலமாக என்ன சொல்ல வராரு? அப்படி போனீங்கன்னா அந்த ஸ்லோகனை எடுத்து நீங்கள் படிக்கணும். படித்தா ஒருவன் என்னிடத்தில் வர வேண்டும் என்றால் அவரு சொல்றார் இதை செஞ்சுக்கணும்னு. தனித்தனியாலாம் சொல்ல, அவரு தனித்தனியாக சொன்னதா இவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இவங்களா சொல்லிக்கிறாங்க. ஏன்னா கர்மம் செய்யினா வேலை செய்யணும், வேலையே செய்யாத ஒரு கூட்டம் இருக்குது. அவன் நான் ஞானத்தினால் வந்துடுவேன்னுவான். இது ஐடியாலஜி. நான் உழைக்காம இருக்கிறதுக்கு இந்த புக்கை மாற்றணும். புக்கு சரியாக சொல்லிக்குது. ஒரு மீன்காரனோட பொருளை மீன் பிடிச்சி வாழணுன்னுவானா, எதுவுமே இல்லாமல் உபதேசம் பண்ணி வாழணுன்னுவானா? மீன் பிடிச்சி தான் வாழணுன்னுவான். அப்போ உழைச்சி தான் வாழணுன்றான். உழைடா, உழி, பலனை எதிர்பார்க்காத, அதை பக்தி பண்ணு, கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணுன்றான். ஒரு மனுஷன் உழைச்சான்னா, அதில் நான் ஏற்கனவே கூட சொல்லிடுறேன், ஒரு மனிதன் உழைத்தான் என்றால் அவனுக்கு அதில் நன்மை தீமை வரும்போது அல்லது லாப நஷ்டம் வரும்போது, பலன் கம்மியாகவும் குறைவாகவும் கூடவும் வரும்போது பலன் கருதி அவன் அந்த செயலை செய்யாமல் போயிடுவான். பலன் கருதி செய்யாத, உழைப்பை மட்டும் செய் அப்படின்றது தான் கீதாச்சாரத்தோட அடிப்படை. பலனை கருதாதே, கர்மத்தை செய். அங்கே அழகாக சொன்னதை நீ எத்துன்னு வந்து ஜெராக்ஸ் மிஷினில் போய் ஜெராக்ஸ் எடுத்துக்கின்னு அங்கே இருக்கிற ப அதை பற்றி விட்டு, சார் எது நடந்ததோ அது நல்லா நடந்தது, எது நடக்குதோ அது நல்லா நடக்குது, போயிட்டு வரணும்னு வந்துடுவியா என்ன? ஒரு ரூபாயோ நாலுனாவோ எழுபத்தஞ்சு காசோ ஒன்றாறு ரூபாயோ பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பிரிண்டிங் காசு கொடுத்துட்டு வரணுமா இல்லையா?
ம்
நடந்தது நல்லா நடந்தது, நடக்குது நல்லா நடக்குது, நடக்குதோ நல்லா நடக்கும்னு நடந்து போயிடுவீங்களா?
நடக்க போகுது.
முடியாது. அங்கே தான் கீதாச்சாரம் எழுதி வச்சுக்கிறாங்களே, கீதாச்சாரன்ட்டு.
ஆ
அதான் அப்படி இல்லை. செயல்பட்டால் பலன் கிடைக்கும். பலனை கருதி செயல்படாமல் செயல்படுறதை மட்டுமே செயல்படணும். எவன் ஒருவன் செயலை செயலுக்காக செய்கிறானோ அவன் என்னை வந்து சேர்த்துருவான். ஏன்? அவங்ககிட்ட எந்த வஞ்சனையும் இல்லை, எந்த லாப நஷ்டமும் இல்லை. செயல்படுவது மட்டுமே அவருடைய நோக்கமாக இருக்குது. செயல்பட்டு வந்துடும். அப்போது கர்மத்தை செஞ்சான்னா பலனை எதிர்பார்க்க மாட்டான். பலனை எதிர்பார்க்காத யாருமே பக்தி உள்ளவன் தான். ஏன்? முழுக்க முழுக்க இறைவனை நம்புகிறான், இறைவனை ஒத்துக்கிறான், இறைவனை ஏற்றுக்கிறான். ஸோ செயல்லாம் எனக்கு எல்லாம் இறைவன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற வார்த்தை அப்போது இந்த கர்மம் செய்கிறவன் பலனை எதிர்பார்க்காத போது அந்த அர்ப்பணமாக யாருக்கு பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மதங்களில் கூட அதை சொல்லி வச்சுக்கிறானுங்க. உன்னுடைய முதல் கனியை, உன்னு உன்னை வீட்டோட தோட்டத்தை இறைவனுக்கு ஒப்பு கொடு அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது ஐடியாலஜி. இது பலன் பற்றி அக்கறை வேணா, செயல்படுறது மட்டும்தான். செயல்பட்டால் கர்மம் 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 பண்ணான்னா அவன் இறைவனை அடைவான். பக்தி பக்தி அடையிறான்னாவே அவன் ஒன்றை புரிஞ்சுக்கிறான். பக்தி செய்கிறான் அப்படின்னாவே ஒன்று புரிஞ்சுப்பான். ஞானம் பிறக்குது. ஆமாம், எது என்னால் ஆனதில்லை, நானே என்னால் ஆகாத போது இங்கே இருக்கிற அத்தனையும் என்னால் ஆனதில்லை. அவர் தெளிவாக சொல்கிறான், பாடுறா அர்ஜுனா, பாருங்க பார், எல்லாம் யார்? மன்னர் நானே, மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே போற்றுவார் போற்றலும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. அதனால எடுத்து காண்டிபத்தை ஏன் விடுவேன்? போருக்கு வேலை என்ன? சண்டை அடி. சண்டை போடுறதுல என்ன பண்ணுவேன்? அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஜாதி எல்லாமா பார்த்து நிற்பேன். எல்லாம் நான் தான் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய். இப்போ கர்மத்தை செய், இறைவனத்தில் பக்தியோட செய்வ, அர்ப்பணமாயிடும். ஆனவே உனக்கு என்ன புரிஞ்சிடும்? ஞானம் புரிஞ்சிடும். ஞானம் புரிந்தாவே யோகி தான் நீ, இறைவனத்தில் போய் சேர்ந்துட்டு இருப்ப. இப்போ மூணு செயலா ஒரு செயலா? செயல் ஒன்று தான். செயல்படும் போது செயல்படுவதை மட்டும் செஞ்சாவே மனசு அமைதியாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க, எதிர வண்டி வருதுன்னா வேறு எதையும் யோசிக்கவே முடியாது. சந்தில் பொறுத்தா உங்களுக்கு வேலை, உங்கள் பேரை கூட மறந்துடுவீங்க. அப்போ ஒன்றி போயிட்டீங்க தானே, ஒன்றி போனால் ஒன்றி போனால் YOHAM அப்படின்னு நீங்கள் ஒன்றி போக முடியும். அதைத்தான் அதை சொல்லுதே தவிர இந்த விளக்க ஆசிரியர்கள் எல்லாம் ஜாதிக்கு உள்ள ஒரு மனிதர்களும் போய் அது உள்ளே பூந்து அவனுக்கு ஏற்றபடி சொல்கிறாங்க. பேர்லாம் கூட சொல்லலாம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. அந்த ஆச்சாரியார் இப்படி சொன்னார், இந்த ஆச்சாரியார் இப்படி சொல்றார். அதில் மூணாக பிரித்து வச்சுக்கிறான். துவைதம், அசிஷ்டா துவைதம், அத்வைதம், விசிஷ்டா அத்வைதம்.
அது அத்வைதம்.
அந்த ஒரே கீதை தான் மூணு. வியாசனுக்கு துவைதம், அசிஷ்டா துவைதம் அதெல்லாம் கிடையாது. வியாசனுக்கு தெளிவாக தெரியும் கடவுள் ஒன்று தான், கடவுள் அடையத்தான் வேலை. சர்வம் சிவமயம் அல்லது சிறு சர்வம் சக்திமயம் அல்லது சர்வம் இறைமயம் அப்படி தான் அவனுக்கு தெரியும் வியாசனுக்கு. அதை தெரிஞ்சதுனால அவன் தெளிவாக சொல்லிட்டான், டேய் மேலேருந்து ஒருத்தன் வரலாம், வேற்று கிரகவாசியாக கூட இருக்கலாம், அவனுக்கெல்லாம் புள்ள பிறக்காது, இங்கே இருக்கிறவன் தான் புள்ள கொடுக்கணும், இது நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், நீட்டாக சொல்லிக்கலாம். ரொம்ப கலவுக்கையிலே பேச போனால் நம்மள மாதிரி தான் பேசிக்கிறான். தம்பி நீ தான் வேலைக்கு ஆகுது, வேற்று கிரகவாசி இல்லை, எதிர் ரெண்டு கல்யாணம் உனக்கு பண்ணி வச்சுட்டாங்க, வேலைக்கு ஆக மாட்டவா, இப்படி தள்ளு நான் போட்டு கொடுக்குறேன்ட்டு நம்ம நாம பொண்ணு சொல்லிட்டாரு. அங்கே எல்லா சூத்ரா எல்லா சத்திரியனும் செத்துட்டான். அதனால் என்ன பண்ணு, பிராமணனாக பார்த்து அவனை கூட கொண்டு வந்து புள்ள பெற்றுக்கொண்டுட்டான். அதை உன்னத்தை வந்து பேசி சண்டை போட முடியுமான்னு கூட போட பார்த்தானுங்க. எவனும் கண்டுக்கிற மாதிரியே இல்லை. ஆனால் அவர் தான் பேசுகிறார். பேசின ஒரு பேர் நான் சொல்ல விரும்பலை, இதை எதிர்த்து பேசுகிற பேரும் நான் சொல்ல விரும்பலை, ஜாதியும் பேசுகிறேன். ஆனால் பகவத்கீதையை இப்படி பார்க்குறதும் உண்டு. மகாபாரதத்தை நாலு படம் நாலு படம் டெய்லியும் சத்சங்கம் நடத்தின ஒரு வீடியோ இருக்குது, போய் பார்த்துக்கலாம் தேவைப்பட்டா. இல்லைன்னா சொல்கிறது உண்மைதான். கடவுளை அடையிறதுக்கு பகவத்கீதை மட்டும் போதாது, மகாபாரதம் மொத்தம் எடுத்துக்கணும். மகாபாரதம் மொத்தம் புரிஞ்சால் தான் பகவத்கீதையே புரியும். பகவத்கீதையில் என்ன சொல்கிறாங்க? செயலை செயலாக செய், அவ்வளோதான். செயலை செயலாக செய்யும் போது பக்தி வரும். பக்தி வந்தால் உனக்கு ஞானம் வரும். ஞானம் வந்தால் நீ கடவுள்கிட்ட போயிடுவேன். ஒரே ரூட்டு. செய்யும்போது சரியாக செய்யும், பேசும்போது பேசவனாவே மாறிடணும், சாப்பிடும்போது சாப்பிட்றவனாவே மாறிடணும், நடக்கும்போது நடக்கிறவனாவே மாறிடணும், கோவப்படும் போது கோவப்படுறவனாவே மாறிடணும், காதலிக்கும் போது காதலனாவே மாறிடணும், ஆணாக இருக்கும்போது ஆணாவே ஆயிடணும், பெண்ணாக இருக்கும்போது பெண்ணாவே ஆயிடணும். நீங்கள் எந்த இடத்துலையுமே ஒன்று இருக்கும்போது ஒன்று யோசித்தீங்கன்னாவே நீங்கள் நேர்மையான மனிதர் இல்லை. இதைத்தான் சொல்கிறாரு வியாசர் கிருஷ்ணன் என்ற ஒரு கதாபாத்திரம் மூலியமா.
நன்றி ஐயா, அருமையான விளக்கம்.